ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், போன வீடியோ நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க. இதே மாதிரி இந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாம்.
ஏட்டி சுக்கி, நம்ம அத்தை வீட்டிலேருந்து வாராங்களாம். அப்போம்போது ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தீங்க, அவ்வளோதான், கொன்னே போடுவேன்.
அவன் இவன் நாம சண்டை போடுவான், நானும் சண்டை போடுவான். போய் சொல்லுவாமா, அவன் நாம சண்டை போடுவான். தேவையில்லாம சொல்லாத. நான் தேவையில்லாத சொல்லுவேன், நீ தான் சண்டை போடு.
இப்போ தான் சொன்னால் சண்டை போடாதீங்கன்னு சண்டை போட்டுருக்கீங்க. செருப்பு பிஞ்சிரும் பார்த்துக்கோ. அமைதியாக இருங்க.
சரிங்கம்மா. சரிங்க.
வெளியே கார் சவுண்டு இருக்கு, வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கும் மதினி.
அத்தே நல்லா இருக்கீங்களா அத்தை?
நல்லா இருக்கேன் தம்பி. எப்படி இருக்க நீ?
நல்லா இருக்கேன் அத்தை.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கமே.
அத்தை, மாமா, சரி, நல்லா இருக்கீங்களா? அத்தை, மாமா, குரு எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் டி. நல்லா இருக்கேன் நீ?
எல்லாம் ஏட்டின்னு சொல்லாத, ஏட்டின்னு சொல்லுவேன். நீ நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம்.
சரி வாங்க சாப்பிட்லாம்.
நம்ம கடைக்கு போய் சாப்பிடுமா?
சரி நம்ம கடையில் போய் சாப்பிடுவோம் வாங்க.
சரி, நாங்கள் கடையில் போய் சாப்பிடுவோம்.
இவங்க வெளியே போயிருக்காங்க, இப்போ வந்துடுவாங்க. வந்தவங்க நம்ம காரில் போயிடும்.
சரி.
எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாள் ஆகுது. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மாமா நல்லா இருக்கீங்களா?
அண்ணா நல்லா இருக்கீங்களாண்ணே?
நல்லா இருக்கேன். சரி, சாப்பிட ஹோட்டலுக்கு போகணும்னு சொன்னோம், அதான் கார் எடுத்துகிட்டு வந்தேன். போயிட்டு வருமா, வாரீங்களா?
ஆ சரி, போவோம்.
எந்த ஹோட்டலுக்கு போகலாம்?
உங்க புதுசாக ஒரு ஹோட்டல் தந்திருக்காங்க, டிடிஏ ஒயின்னு. அந்த ஹோட்டலுக்கு போங்க.
ஆ சரிடி.
ஹலோ சார், உங்களுக்கு என்ன சாப்பாடு வேணும்?
ஒரு நூடுல்ஸ் தந்துருங்க.
எனக்கு ஒரு நூடுல்.
எனக்கு ஒரு நூடுல்ஸ் தந்துருங்க.
பாஸ்தா.
சிக்கன்.
எனக்கும் பாஸ்தா தாங்கண்ணே.
எனக்கு பாஸ்தா தான்.
1/3 போட்டு தரவா? அவங்களாம் சின்ன பசங்க தானே.
ஆ சரிண்ணே, இப்படி தாங்க.
வேணும்னா வாங்கிக்கோங்க. வேறு காஃபி, பீஸா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இது மாதிரி ஏதாச்சும் வேணுமா? எனக்கு ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் வேணும்ண்ணா.
அவ்வளோதான் ஆர்டர். இதை மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க.
சரிங்க சார், எடுத்துகிட்டு வந்து. ஆனால் உங்கள் ஆர்டர் வந்துச்சு. வேறு ஏதாச்சும் வேணுன்னா சொல்லுங்கள், நான் கொண்டு வரேன். ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மட்டும் சாப்பிட்டு முடிச்சோன்னு வந்துடும்.
Thanks அண்ணா. சரி, எவ்வளோ எவ்வளோ ரூபாய் வந்துட்டுண்ணா?
நான் பில்லு மட்டும் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். சாப்பாடு நல்லா இருக்குல்ல?
ஆமாம், இந்த கடையில் எப்போவுமே சூப்பராக தான் இருக்கும். இப்போ தான் புதுசாக திறந்துருக்கு.
ஓஹோ.
எங்கள் சாப்பாடும் சூப்பராக இருக்குது.
அப்பப்போ சிக்கன் சூப்பராக இருக்குது.
கூடு கவினுக்கு கொஞ்சம் குடல. அம்மா எனக்கு வேண்டாம், நான் சாப்பிட மாட்டேன். கொஞ்சோண்டு சாப்பிட்றேன்.
வேண்டாம், அவன் சாப்பிடட்டும். சார், காம்ப்ளிமெண்ட்ரியாக ஒரு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்கோம்.
தேங்க்யூண்ணா.
அமௌண்ட் டோட்டலாக 460 ருபீஸ் ஆகுதுண்ணே. ஏங்க, துட்டு இருந்தாங்க.
சும்மா கண்ணுங்க, நான் கொடுக்கேன்.
நான் கொடுக்கணும் இன்னைக்கு ஒரு நாள்.
நீங்கள் விருந்தாள், நான் தான் கொடுப்பேன், கொடுத்துக்கிடுவேன்.
ஏன் அப்படி பண்ணுறீங்க? நான் கொடுக்கணேன்.
வேண்டாம் வேண்டாம், நானே கொடு.
சரி, உங்களால் தானே.
அண்ணே, இந்தாங்க துட்டு.
தேங்க்ஸ்ண்ணா. அடிக்கடி நம்ம கடைக்கு வாங்க.
நாங்கள் உங்கள் கடைக்கு தான் அடிக்கடி வரோம். நாங்கள் எப்போமாச்சும் தான் ஹோட்டலில் சாப்பிடுவோம்.
சரிங்கண்ணா, இனிமேல் வந்தால் நம்ம கடைக்கு வாங்க.
சரி, நைட் ஆஞ்சிருச்சு, போய் தூங்குங்க.
ஆமாம், அவளை தூங்கணும்.
நாளைக்கு காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி ஆற்றுக்கு போய் குளிச்சுட்டு வரோம்.
ஆ சரி, போங்க. இனிமேல் பார்ட் 2வில் பார்க்கலாம். ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. இதேமாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Like and share and subscribe. Bye.